Hello friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் அக்கா பையனோட ஃபங்க்ஷன். ஏய், எங்கள் அக்கா பையனோட ஃபங்க்ஷன் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து செவன் ஓ கிளாக் ஆகுது. மார்னிங் வந்து செவன் ஓ கிளாக் ஆகுது. இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி ரெடி ஆகிறேன், என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து இந்த விலாக் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். கை காட்டு, நான் வச்சு விட்ட மருதாணி அந்த கை காட்டு. காலையிலே இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே இவளுக்கும் நான் வச்சு விட்ட மருதாணி. எல்லாருமே வந்து ரெடியாக இருக்கிறோம். அம்மா
ஹாய் ஃபேன், ஹாய் சொல்லு. ரெண்டாவது ஹாய் சொல்லு.
குட் மார்னிங் சொல்லுங்க.
குட் மார்னிங். நைட் நேற்று நான் நைட் வச்சேன்.
வீண்டு வரேன். இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டு ஒரு வீடியோ, ஓகேவா?
ஆமா, அந்த நம்ம
கண்டினியூ போகிறோம். ஏய், பேக்கில் காட்டு. எல்லாருமே கிளம்பிட்டோம். மாப்பிள்ளை
ஆமா, நான் கிளம்பிட்டோம். நான் வந்து ஒரு
எல்லாருமே கிளம்பிட்டோம். ஒரே பரபரப்பாக இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட். சரி சரி, எனக்கு
ஏய், இது நல்லா இல்ல.
ஏய்.
நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து மண்டபத்துக்கு தான் போக போகிறோம்.
ஆமாம்மா, எவ்வளோ செம்மையா இருக்கான்னு தெரியல, எப்படி இருக்குன்னு. என்ஜாய் பண்ண போறோம். ஆமா, லைஃப்ல என்ஜாய், லைஃப்ல என்ஜாய் பண்ண போறோம். Bye guys.
பைத்தியம். ஓகே, ம் எடு ஆரத்தி எடு. ஆரத்தி மாப்பிள்ளை
வெரி குட் ராஜா.
சாச்சி
எஸ்ரி செல்ல.
யார்?
நானு வெளியே வந்து நிக்கிறோம். இந்த மாதிரி அநியாயம் பண்றாரு இவரு. அப்போ
போட்டோ எடுக்கிறீங்க அப்பப்போ நான் இதுல
ஆன் the way to மண்டபம். மண்டபத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். மீதி பேர் எல்லாமே பேக்கில் பைக்கில் வந்துடுறாங்க. நாங்கள் மட்டும் அப்படி காரில் போகிறோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் வந்து போய் உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேயே ஒரு டூ த்ரீ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. இது வந்து sunnath ceremony. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இப்படி தான் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. சில பேர் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. பட் இப்படி தான் இருக்கும்.
ரெஸ்ட் எடுக்க வந்துட்டோம். சுத்தமாக முடியல. நல்லா தான் இருக்கு ஏசி ரூமு.
இல்ல ரெடி. இந்த இது விட்டோம்.
இப்படி தான் அந்த கூடையில் இருந்த பூவெலாம் வந்து இப்படி தான் எடுத்து போடுவாங்க. ஒரு மாப்பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பூவெலாம் போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் பூவெலாம் போட்டு அப்புறமா உட்கார வச்சாச்சு. உட்காந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்துகிட்டு இருந்தோம். என்னால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, அவனுக்கு வேறு உடம்பு முடியல. இருந்தாலும் அவனை வந்து உட்கார வச்சுட்டாலும் நல்லா இருந்தான். அப்படியே பார்த்துட்டு அவனை சிரிக்க வச்சுட்டு அப்படியே இருந்துட்டோம். அழகாக நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பசங்களெல்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு, பசங்களுக்கான ஃபங்க்ஷன் தானே, அதனால் எல்லாரையுமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பந்திக்கு போயிடலான்னு போயாச்சு. பிரியாணி பார்த்தா சுட சுட பிளேட்டில் போட்டு தட்டிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ஒரே டெம்டிங்காக இருந்துச்சு, எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தேன். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம்.
அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் சரி போய் ஸ்டேஜில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து ஸ்டேஜில் வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு
அந்த கிஃப்ட்லாம் நம்ம போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில ஃபோட்டோஸ் குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம்.
எவ்வளோக்கு எவ்வளோ அவனுக்கு ஃபோட்டோ பிடிக்குமோ அந்த மாதிரி ஃபோட்டோவே பிடிக்கலன்ற அளவுக்கு ஆகிட்டான். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எனக்கு பசி தாங்கவே முடியல, போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சாப்பிடவே போய் உட்காந்தாச்சு. மாப்பிள்ளை கூடயே போய் பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் அந்த க்ரீன் சிக்கன், அப்புறம் ரைத்தா, ப்ரெட் அல்வா, அப்புறம் பீடா, ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. என்னால் கவர் பண்ண முடியல, அந்தளவுக்கு எனக்கு பசி வந்துடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு என்ன ரொம்ப எல்லாருமே கிளம்பிட்டாங்க மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெஜ்ஜு வந்து வடை இருந்துச்சு.
சாப்பிட்டு
வடை எனக்கு வந்து இந்த வடை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்கள் பெரியப்பா வடை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதையும் சாப்பிட்டுட்டு முடிஞ்சாச்சு. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. சரி பசங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் ஓரத்தில் போயாச்சு.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அப்பு அப்பு வா, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. வாடி தங்கம் வா. ஏ ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. Thank you thank you சொல்லிடு. பாய்.
ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
ஒரு காலத்தில் வந்து பலூன்னாலே பயப்படுவேன். இப்போ வந்து பலூன் உடைக்க வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சவுண்டு, அந்த உடைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நான் பட்டு பட்டு பட்டுன்னு நிறைய உடச்சிட்டேன். சரி எடுத்துகிட்டு போக முடியாது, சரி வேஸ்ட்டு தானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஜாலியாக எல்லோரும் விளையாடிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்தது எனக்கு அந்த பலூன் உடைக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாருமே கிளம்பிட்டோம்.
ஹலோ, நாங்க கல்யாணத்துக்கு வந்துக்கிட்டோம்.
முடிஞ்சிருச்சு.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
இதோட இந்த வீடியோவை வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். பாய்.
பாய் பாய். ஹலோ, பாய். இஷ்யா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உமா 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 சொல்லு.
டச்சு.
வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகுறோம். அவ்வளோதான் இந்த vlog. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. என்னோடய ட்ரெஸ், என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.